Mega TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மருந்தில்லா மருத்துவம். இன்று நாம் ஒரு 5 விதமான தியானங்களை பார்க்க இருக்கிறோம். 1, முறுக்கு தியானம், முறுக்கு யோகா. முறுக்கு யோகான்னா முறுக்கு சாப்பிட்றது இல்லைங்க, அது ஒரு யோகாவோட பேர், முறுக்கு யோகா. ரெண்டாவது லப்டப் தியானம். மூணாவது ஸ்லீப்பிங் மெடிடேஷன், தூங்குற தியானம். நாலாவது ஆனா பானா சதி தியானம். அஞ்சாவது பில்லோ தியானம், தலகாணி தியானம். மொத்தம் இன்னைக்கு 5 தியானங்களை கற்றுக்கலாங்க. இந்த ஒவ்வொரு தியானமும் ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் நம்ம சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் 5 தியானத்தை இப்போ நாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம். முதல்ல முறுக்கு யோகா. முறுக்கு யோகான்னு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ யோகான்னா உங்களுக்கு தெரியும், ஜாயிண்ட் எக்ஸசைஸ் எல்லாம் செய்யணும், யோகா ஆசனங்கள்லாம் இருக்குது, பின்னால் வளையிறது, முன்னால் வளையிறது, பக்கவாட்டில் வளையிறதுன்னு நிறையா வகையான ஆசனங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம செய்வோம். இந்த முறுக்கு யோகா அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ யோகா பண்ணுறதுக்கு டைமே இல்லைங்க. இன்றைக்கி எனக்கு டைம் இல்லை, ஆனால் எனக்கு யோகா பண்ணோம் அப்படின்னா 5 நிமிஷம் முறுக்கு யோகா பண்ணால் போதுங்க. அதாவது எப்படின்னா, காலைல தூங்கி எந்திரிக்கிறோம் இல்லைங்களா, தூங்கி எந்திரிச்சோடனே பெட்லேருந்து எந்திரிக்காமல் அப்படியே கண்ணை மூடி உடம்பு போட்டு முறுக்கு முறுக்குன்னு முறுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கையை அப்படி முறுக்கணும், கழுத்தை முறுக்கணும், அப்படியே உடம்பு பிறண்டு நெளிஞ்சு ஒரு 5 நிமிஷம் மனசுக்கு எப்படி எப்படியெல்லாம் தோணுதோ நல்லா உடம்பு முறுக்கிட்டோம்னா அன்னைக்கு ஃபுல்லாக உடம்பு நம்ம கண்ட்ரோல் இருக்குதுங்க. இதை தாங்க பூனை பண்ணுது, இதை தாங்க நாய் பண்ணுது. பல மிருகங்கள் என்ன பண்ணும், காலைல நீங்கள் எந்திரிச்சோன்னு பாருங்கள், ஒரு நாய் என்ன பண்ணுன்னா எந்திரிச்ச உடனே தூங்கி எந்திரிச்சு காலை வச்சு முன்னால் வச்சு அப்படியே முறுக்கும். பூனையெல்லாம் நல்லா செய்யும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்படியே கையை காலையெல்லாம் அப்படியே முறுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு நடந்து வரும். அதனால் நாமளும் என்ன பண்ணலான்னா, ஒருவேளை டைமே இல்லைன்னா படுத்த அந்த பெட்லேயே, பாயிலையோ பெட்லேயோ படுத்து இருந்துட்டு எந்திரிச்ச உடனே கண்ணை முழிச்ச உடனே கண்ணை திறக்காமல் அப்படியே கை கால் அப்படியே ஒரு உருண்டு பெறணும். அதாவது அங்கே பிரதட்சணம் பண்ணுவாங்க இல்லைங்களா, முதுகுக்கு நல்லது. காலை முன்னால் எடுக்கிறது, காலை பின்னால் தூக்குறது, காலை விரைப்பாக வைக்கிறது, கையை விரைப்பாக வைக்கிறது, அப்படியே முறுக்கிறது, ஷோல்டரை ரொட்டேட் பண்ணுறதுன்னு ஒரு 5 நிமிஷம் நல்லா உடம்பு போட்டு முறுக்கு முறுக்குன்னு முறுக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சவாசனம் மாதிரி அப்படியே ரிலாக்ஸாக மூச்சு காற்று கவனித்து கொஞ்சம் நேரம் படுத்து எந்திரிச்சிட்டிங்கன்னா இன்றைக்கி யோகா செய்ய வேண்டாம். உடனே அப்பாடா யோகா செய்ய வேண்டாமா அப்படின்னு நினைக்காதீங்க. யோகா செய்யணும், வாக்கிங் போகணும், ஜாக்கிங் போகணும், ஜாயிண்ட் எக்ஸசைஸ் எல்லாம் செய்யணும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி யோகா பண்ணுறதுக்கு டைமே இல்லைன்னா இது செஞ்சுக்கங்க அப்படிங்கிற. சில நேரத்தில் டைம் இருந்தாலும் இன்றைக்கி யோகா செய்ய போகிறீங்க, இதை செஞ்சுட்டா யோகா செய்யக்கூடாதுன்னு கிடையாது. இதையும் செஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் பாத்ரூம் போயிட்டு வந்து பொறுமையாக உட்காந்து முகத்தை கழுவிட்டு யோகாவும் செய்யலாம். இப்படியும் நம்ம வந்து யோகா செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த முறுக்கு யோகா அப்படிங்கிற வித்தையை நாம் இப்போ உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். அருமையாக இருக்கும், செஞ்சு பாருங்களேன். டைம் ரொம்ப கம்மி, அதிக லாபம். அடுத்தது லப் டப் தியானம். இந்த லப் டப் தியானம் அப்படிங்கிறது என்னென்னா, இருதயத்தில் லப் டப் லப் டப் அப்படின்னு சவுண்டு வரும் இல்லைங்களா, அந்த சத்தத்தை கவனிக்கிறதுக்கு பேர் தான் லப் டப் தியானம். இது எப்படின்னா, சமணங்கால் போட்டு உட்காந்துக்கணும், கை சின்முத்ரா, தொடைக்கு மேலே கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு இருதயம் துடிப்பதை மட்டுமே கவனிக்கணும். ஒருவேளை தேவைப்பட்டால் வலது கையை இருதயத்துக்கு மேலே வச்சுக்கலாம். இருதயம் துடிப்பதை லப் டப் லப் டப்னு துடிக்குது இல்லைங்களா, அதை கவனிச்சுட்டே இருங்களேன், இருதயத்துக்கு அதிக ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், சக்தி கிடைக்கும். இந்த இருதய அடைப்புன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் சரியாக போயிடும். ரத்த ஓட்டம் நல்லா பரவும். இது ஒரு அருமையான தியானம், லப் டப் தியானம். இருதயத்தின் ஓசையை கேட்பது உடலுக்கு மட்டுமல்ல, மனதும் அடங்கும், ஒடுங்கும், மனசுக்கு சக்தி கிடைக்கும், பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் தீரும், சால்வ் ஆகும். உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது, மனநலத்துக்கும் நல்லது இந்த லப் டப் தியானம். எனவே எப்பெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, காரில் போகும்போது, ஆஃபீஸில் உட்காந்துருக்கும் பொழுது, பஸ்ஸில் போகும்போது, எங்கேயாவது வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் கண்ணை மூடி என்ன பண்ணுங்கள், இருதயம் துடிப்பதை, லப் டப் என்று துடிப்பதை கவனியுங்கள். அதுவே ஒரு தியானம். இதுக்கெல்லாம் கால நேரமெல்லாம் இல்லை, இவ்வளோ நேரம் தான் கவனிக்கணும் அப்படின்னு இல்லை. 5 நிமிஷம் கவனிக்கலாம், 1 நிமிஷம் கவனிக்கலாம், ஒரு அரை நிமிஷம் டைம் கிடைச்சா கூட கவனிச்சோம்னா லாபம் லாபம் தானே. எனவே லப் டப் தியானத்தை செய்வோம், நாம் ஆரோக்கியமாக வாழ்வோம். அடுத்தது மூணாவது, ஸ்லீப்பிங் மெடிடேஷன். அதாவதுங்க, நான் எவ்வளவோ ஆசிரமங்களுக்கு எவ்வளவோ குருநாதரை போய் பார்த்துட்டு தியானம் கற்றுருக்குறேங்க. நீங்களும் எவ்வளோ கற்றுருப்பீங்க. எல்லா ஊர்லேயும் தியானம் தியானம் சொல்லி கொடுக்குறாங்க. பல பேர்த்துக்கு தியானம் பண்ணுறது அப்படின்னா என்னென்னா, அது என்னமோ ஒரு பெரிய வித்தமாக நினச்சிக்கிறாங்க. என்னால் தியானமே பண்ண முடியலைங்க, நான் உட்கார்ந்தோன்னே கண்டதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது, பிஸ்னஸ் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது, பிரச்சனையெல்லாம் ஞாபகத்துக்கு வருது, கண்ணில் தண்ணியாக வருது, டென்ஷனாக வருது, தியானம் பண்ணவே முடியல அப்படிங்கிறாங்க.
ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்குங்க. தியானம் பண்ணுறது அப்படிங்கிறது எதையுமே நினைக்காமல் இருக்கிறது இல்லை. எல்லாத்தையும் நினைக்கிறதா தியானம். நினச்சி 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 அதை ஒழுங்கு பண்ணுறதா தியானமே தவிர, தியானம்னா எண்ணங்களே இல்லாமல் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு எதை பற்றி நினைக்காமல் இருக்கிறதெல்லாம் கிடையாது. இப்படி பல ஆசிரமங்களில் பல குருநாதர்கள் நிறைய விதமான தியானம் கற்றுக் கொடுத்தனால எல்லாத்துக்கும் ஒரே குழப்பமாக இருக்குது. அதனால் தியானம் செய்கிறது எப்படி? Simple sleeping meditation. யாருக்காவது தியானம் தெரியலையா? வாங்க நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. சமணங்கால் போட்டு உட்காந்துக்குங்க. கை சின்முத்திரா தொடைக்கு மேலே வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, சிம்பிள் சொல்லி கொடுக்கட்டா? கண்ணை மூடி தூங்குங்க, அவ்வளோதாங்க. இப்போது ட்ரெயினில் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, கண்ணை மூடி தூங்குறீங்க, அதுக்கு பேர் தாங்க தியானம். படுத்து தூங்குனா தூக்கம், உட்கார்ந்து தூங்குனா தியானம். சில பேர் சொல்கிறாங்க தியானம் பண்ணும்போது தூக்கம் வருது அப்படிங்கிறாங்க. அப்போ நல்லது தானே, தூங்குங்க. இங்கே பாருங்க, உட்கார்ந்து தூங்குறதாங்க தியானம். அதனால் யாருக்காவது தியானத்தை பற்றி ரொம்ப குழப்பம் இருந்தால் அது ஒழுங்காக தெரியலைங்க, என்னங்க ஏதுங்கன்னா அதெல்லாம் விடுங்க. உட்காருங்க, கண்ணை மூடுங்க, தூங்குங்க. நீங்கள் ஆரம்பிச்சிருங்க, போர்டு மாட்டிருங்க, ஸ்லீப்பிங் மெடிடேஷன், தூக்க தியானம் அப்படின்னு போர்டு போட்டு அப்படியே உட்காந்துக்குங்க. யார் வந்தாலும் வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு உட்காந்து தூங்குங்கன்னு சொல்லிடுங்க. ரொம்பலாம் சொல்லிக் கொடுக்காதீங்க. பேசிக்காக முதல்ல உட்காந்து தூங்க தெரியணும். உட்காந்து தூங்கினாவே மனம் அடங்கும், உடல் டெம்பரேச்சர் மாறுங்க. ஒன்று தெரியுங்களா, உடம்புல ஏன் தெரியுமா நோய் வருது? உடம்பின் உள் வெப்பநிலை 37 டிகிரி இல்லைன்னா வியாதி வரும். நீங்கள் தெர்மாமீட்டர் நாக்கில் வைங்க, 37 டிகிரி இருக்கும். உடம்பின் வெப்பநிலை 37 வரணும்னா உட்கார்ந்து தூங்கினா வரும், படுத்து தூங்கினா வராது. உட்காந்து கண்ணை முழிச்சிருந்தா வராது. உட்காந்து கண்ணை மூடி தூங்குனீங்கன்னா 37 டிகிரி வந்துடும், உடம்பு ஆரோக்கியமாயிரும். பிஹெச் வேல்யூ கரெக்டாகுங்க. நம்ம உடம்பின் பிஹெச் வேல்யூ 7.4 இருக்கணும், இல்லைன்னா ஆரோக்கியம் கேடு. நீங்கள் உட்காந்து தூங்கி பாருங்களேன், பிஹெச் 7.4 வந்துடும், ஆரோக்கியம் வந்துடும். எல்லா ஆசிரமங்களும் ஏன் உட்காந்து தியானம் பண்ணு உட்காந்து தியானம் பண்ணு சொல்கிறாங்கன்னா இதாங்க காரணம். எல்லா மதத்துலையும் உட்காந்து பிரார்த்தனை பண்ணு உட்காந்து பிரார்த்தனை பண்ணு ஏன் சொல்கிறாங்கன்னு இதாங்க காரணம். உட்காந்து தூங்கி பாருங்கள், டெம்பரேச்சர் ஒழுங்காகும், பிஹெச் வேல்யூ ஒழுங்காகும், உடம்புல ஆரோக்கியம் வரும், மனதில் நிம்மதி வரும். உட்கார்ந்து தூங்குங்க, அதான் தியானம். அடுத்தது ஆனா பானா சதி தியானம். உட்காந்து மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியே வர்றதையும் கவனிக்கிறதுக்கு பேர் தாங்க ஆனா பானா சதி தியானம். ஒரு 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 நாளைக்கு எவ்வளோ நேரம் மூச்சு காற்று கவனிக்கிறீங்களோ அவ்வளவு ஆரோக்கியம், அவ்வளவு நிம்மதி. எனது குருநாதர் சொல்லுவார், பட்டத்துக்கு காத்தாடிக்கு நூல் எவ்வளவு நீளமாக இருக்கோ அவ்வளோ ஹைட்டு பறக்கும் இல்லையா, அந்த மாதிரி மூச்சு எவ்வளோ நேரம் கவனிக்கிறீங்களோ உங்கள் மனசு அவ்வளோ உயரமாக பறக்கும் பாரு. அருமையான கருத்து. கடைசி அஞ்சாவது தியானம். உங்களுக்கு ஒன்றுமே புரியலையா, ஒரே குழப்பமாக இருக்கா, உடம்புல ஆரோக்கியம் இல்லையா, கடைசியாக ஒரு டெக்னிக் இருக்குது, take a pillow go to bed.
புரியல? மெதுவாக சொல்கிறேன். Take a pillow, go to bed. உடம்புல நோய் இருக்குது, தலைவலிக்குது, கஷ்டமாக இருக்குது, மனசு குழப்பமாக இருக்குது, ஒன்றுமே புரியல, ஒன்றுமே தெரிலன்னா தலகாணி எடுங்க, போய் படுங்க, தூங்குங்க, எந்திரிங்க, எல்லாம் சரியாக போயிடும். இதுதான் கடைசி தியானம். Take a pillow, go to bed. எனவே இன்று கற்றுக் கொடுத்த 5 தியானங்களையும் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ செய்யுங்கள். 1 முறுக்கு தியானம், 2 லேப்டாப் தியானம், 3 உங்கள் மூச்சுக்காத்தை கவனிக்கும் தியானம், 4 உட்கார்ந்து தூங்குறது, 5 take a pillow, go to bed. 5 தியானங்களையும் எப்பொழுது வாய்ப்பு இருக்குதோ செய்யுங்கள். உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும், மனதில் நிம்மதியும் கிடைக்கும். மருந்தில்லா மருத்துவம் ஒரு அரிய பொக்கிஷம். மீண்டும் அடுத்த பதிவில் நாம் சந்திக்கலாம்.